Kannedhirey Thondrinal.
என்ன சொல்ற சிவா? நேத்து நைட்டு மம்மி லாக்அப்ல மயக்கம் போட்டிருந்தாங்களா?
ஆமா.
ருத்ராவுக்கு கொசு மருந்து ஒத்துக்குமா இல்லையான்னு கேட்டுதானே ஸ்டேஷனுக்குள்ள அந்த மருந்து அடிச்சிருக்கணும். அப்படி கேட்காம அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி அதுக்கு பர்மிஷன் கொடுத்தான்? அவனை சும்மா விடக்கூடாது சிவா.
நானும் அந்த புது லாயர் மேடமும் அந்த ஆளு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டோம். அவன் பயந்து தான் போயிருக்கான்.
அந்த இன்ஸ்பெக்டருக்கு இதே காரணம் காட்டி சஸ்பெண்ட் பண்ண வைக்கணும்.
முதல்ல அத்தை அந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ற வேலையை பார்க்கலாம். அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டரை கவனிச்சுக்கலாம்.
கடவுளே, எங்க ருத்ராமாக்கு இப்படி சோதனை மேல சோதனை வரத என்னால தாங்கிக்கவே முடியல. யாழினி மேடம் மூலமா அவங்களை எப்படியாவது விடுவிச்சு கொடுத்துரு. அவங்கள சோதிச்சது போதும்.
ருத்ரா கொசு மருந்து ஒத்துக்காம மயக்கம் போட்டிருக்கானா ஆளு பலகீனமாயிட்டான்னு அர்த்தம். நாம நினைக்கிற மாதிரி இந்த கொலைகேசுல தண்டனை கிடைச்சு அவ ஜெயிலுக்கு போயிட்டானா அப்புறம் ரிலீஸ் ஆகி வெளியில வர்றதுக்குள்ள இன்னும் மோசமா பாதிக்கப்பட்டு அப்படியே போய் சேர்ந்துருவா. அப்புறம் இந்த வீட்டோட குயின் நாம தான். சிவா, யாரோ ஒரு பொண்ணு வரா, யாருன்னு பாரு.
ஹலோ
மேடம், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
thank you. என்ன சிவா, எல்லாரும் ருத்ரா மேடம் கேஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா?
ஆமா மேடம், இந்த சுச்சுவேஷன்ல நாங்கள் வேற எதை பத்தி பேச முடியும்?
சிவா, யார் இவங்க?
இவங்க தாம்மா நம்ம அத்தையோட கேஸை அட்டன் பண்ண போற புது லாயர். பேர் யாழினி.
ஓ, இவங்க தானா? தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் யாரோ நினைச்சிட்டேன்.
இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு மேடம்? லாயர்னு பார்த்தாலே தெரியுமா என்ன? சொன்னாதானே தெரியும்.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான். ரொம்ப யதார்த்தமா பேசுறீங்க. ஆளு பாக்குறதுக்கு நல்லா பொசு பொசுன்னு பூசணிக்கா மாதிரி இருக்கா. உடம்புல இருக்கிற கணம் மூளையில இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. இது எங்க வரதாச்சாரிக்கு எதிரா வாதாடி ஜெயிக்கிறது? ருத்ரா ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம்.
மேடம், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன சாப்பிட்றீங்க மேடம்? டீயா காஃபியா? ஒரு
சிவா சாரி, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எனக்கு எதுவும் வேண்டாம், தப்பா எடுத்துக்காதீங்க.
It's okay madam.
Hi madam, I am Anitha. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ஒன்னும் பிரச்சனை இல்லை, கேளுங்க.
ஆமா, நீங்க யாருக்கிட்ட ஜூனியரா பிராக்டிஸ் பண்ணீங்க மேடம்?
அனிதா, இப்போ இதெல்லாம் உனக்கு ரொம்ப முக்கியமா? ஏன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல சிவா, அது வந்து
நீ ஒன்றும் பேச வேண்டாம், அமைதியா இரு.
என்ன சிவா, அவங்க யாருக்கு ஜூனியர்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்காக ஏன் அனிதாவை கோச்சுக்கிற?
அம்மா, நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. சாரி மேடம், உங்க எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாம அவங்க அப்படி கேட்டுட்டாங்க.
எதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் யாரோட ஜூனியர்னு தெரிஞ்சுக்கணும்னு அனிதாவோட ஆசை, அதை ஏன் கெடுக்கணும்? மிஸ் அனிதா, நான் யாரோட ஜூனியர்னு சொன்னா நீங்க ஷாக் ஆக மாட்டீங்களே?
ஆஹா, அதெல்லாம் ஷாக் ஆக மாட்டேன் மேடம்.
அப்படின்னா தாராளமா சொல்றேன். இப்போ உங்க ஆப்போசிட் லாயர் யார் அனிதா?
வரதாச்சாரி.
அந்த வரதாச்சாரியோட ஜூனியர் தான் நான்.
என்ன மேடம் சொல்றீங்க? நீங்க அவரோட ஜூனியரா?
ஆமா. என்ன அனிதா, ஷாக் ஆக மாட்டீங்கன்னு சொன்னீங்க, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டீங்க.
ஷாக் ஆகாம எப்படி மேடம் இருக்க முடியும்? நீங்க அந்த ஆளுக்கு ஜூனியர்னா குரு மரியாதை கொடுத்து அவருக்கு சாதகமா தானே செயல்படுவீங்க.
அப்படிதான் செயல்படுவாங்க அனிதா. செத்துப்போன கமலாவோட கேஸ நான் எடுத்துக்கிட்டேன், அதனால ருத்ரா சார்பா வேற எந்த லாயரும் எதிர்த்து என்ன வாதாட மாட்டாங்க. சும்மா அந்த கேஸ வாலண்டியரா நீயே அட்டன் பண்ணுன்னு இவங்களோட குருநாதர் அந்த வரதாச்சாரி சொல்லி அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அம்மா
டே சிவா, புது லாயர் கிடைச்சிட்டாங்கன்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டியே. வரதாச்சாரியோட ஜூனியரா நம்ம கேஸ்ல ஜெயிச்ச மாதிரிதான்.
அம்மா, இவங்க யாருன்னே தெரியாம ரெண்டு பேரும் தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் வாயை மூடி சும்மா இருங்க.
நான் அவரோட ஜூனியர்னா இயல்பாவே இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வரதானே செய்யும் சிவா.
இருந்தாலும் உங்களை போய்
நான் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். இங்க பாருங்க, லாயர் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஜூனியரா யார்கிட்ட பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் தனியா வழக்கெடுத்து நடத்துறப்ப அதை நேர்மையா வாதாடி ஜெயிச்சு கொடுக்கணும்னு தான் எந்த லாயரும் நினைப்பாங்க. யாரும் யாருக்காகவும் தன்னோட வழக்கை விட்டு கொடுத்து தோத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க.
Varadachari எப்படி அவர் எடுத்த கேஸெல்லாம் ஜெயிச்சு இப்ப ஃபேமஸான லாயரா இருக்காரோ அதே மாதிரி தான் நானும் ஆக ஆசைப்படுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் தொழிலுக்கு நேர்மையாவும் நியாயமாவும் தான் இருப்பேன். அனுபவ ரீதியா வரதா சார் நிறைய கேஸ அட்டன் பண்ணி அதுல ஜெயிச்சிருக்காரு. என்னோட அனுபவத்துக்கு நான் எடுத்து நடத்தின எல்லா கேஸ்லயும் ஜெயிச்சிருக்கேன். அதனால நீங்க என்ன சந்தேகப்படவே தேவையில்ல. நீங்க என்ன ஃபுல்லாவே நம்பலாம். நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிறத பார்த்தா இன்னும் என் மேல நம்பிக்கை வராத மாதிரி தான் தோணுது.
மேடம், நீங்க இவங்க ரெண்டு பேரும் பேசினதை பெருசா எடுத்துக்காதீங்க. நான் உங்களை முழுசா நம்புறேன் மேடம்.
ஓகே சிவா, நாளைக்கு கோர்ட்ல நமக்கு செகண்ட் ஹியரிங் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி இறந்து போன கமலா சம்பந்தமா எவிடன்ஸ் எதுவும் உங்க வீட்ல கிடைக்குதான்னு செக் பண்றதுக்கு தான் வந்தேன்.
தாராளமாக செக் பண்ணுங்க மேடம்.
அந்த அம்மாவோட டெட் பாடி எங்க இருந்ததுன்னு சொல்ல முடியுமா?
கிச்சனுக்கு பக்கத்தில் இருந்ததா தான் அத்தை சொன்னாங்க. அவங்க கூட கமலாமா இறந்ததா நினைக்கல, ஏதோ மயக்கத்தில் இருக்காங்கன்னு தான் நினச்சிருக்காங்க.
சரி, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரி, வாங்க மேடம்,
வாங்க.
வாங்க.
நீங்க இங்க என்னவா இருக்கீங்க?
நான் இங்க வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் மேடம்.
என் மம்மி மேல கொலைப்பழி விழுந்ததுக்கு காரணமே இவதான் மேடம்.
அனிதா,
நீ சும்மா இரு சிவா. டாக்டர் கிட்டயும் லாயர் கிட்டயும் எல்லா உண்மையும் சொல்லிடணும்.
இவங்க எந்த விதத்துல காரணம்னு சொல்றீங்க?
அந்த பொம்பளை ஒரு நோயாளி பொம்பளை மேடம். அது வெளியில எங்கேயும் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்திருக்கு. இவதான் அவங்கள வழியில பார்த்து இங்க கூட்டிட்டு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டான். அதனால வந்த வெனதான் இது எல்லாமே. இவ மட்டும் அந்த பொம்பளை எங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா இப்ப எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது.
அந்த அம்மா இங்க வந்துதான் இறந்து போவாங்கன்னு சக்திக்கு தெரியுமா என்ன? ஏதோ நடக்கக்கூடாத விஷயம் நடந்துருச்சு. அதுக்கு இவங்க எப்படி பொறுப்பாக முடியும்? இனிமே இப்படியெல்லாம் சொல்லி இவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
பாத்தியா அனி, அந்த லாயர் பொம்பளை இன்னைக்குதான் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா. அதுக்குள்ள அந்த வேலைக்காரிக்கு அவ சப்போர்ட் பண்றா. பாத்தியா?
ஆமா அத்தை.
ஏன் அண்ணி, செத்துப்போன வேலைக்காரியோட எவிடன்ஸ் இந்த வீட்ல என்ன கிடைக்கும்னு இவ தேடி வந்திருக்கா? எனக்கு தெரிஞ்சு தன்னை ஒரு பெரிய லாயர் மாதிரி காட்டிக்கிறதுக்கு சீன் போட்டுட்டு இருக்கான்னு தோணுது.
நமக்கு வேற லாயரே கிடைக்கலையா அத்தை? நாம இவளை நம்பிதான் ஆகணும். பொறுங்க, என்னதான் பண்றான்னு பாப்போம்.
சமீபத்துல உங்க வீட்ல யாருக்கும் விரல்ல அடிபட்டுச்சா?
இல்ல மேடம்.
இல்ல மேடம்.
இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்ல.
இல்ல மேடம்.
இல்ல மேடம்.
ஏன் மேடம் கேட்டீங்க?
அந்த பில்லர்ல ரத்தக்கரை படிஞ்சிருக்கு, அதான் கேட்டேன்.
அது ஏதாவது மிக்சில மசாலா அரைச்சிட்டு இருந்திருப்பா, நாங்க கூப்பிட்டு இருந்திருப்போம். அவ சீக்கிரமா வந்து கைய அங்க வச்சிருந்திருப்பா. அந்த மசாலா கரையா இருக்கும், நல்லா செக் பண்ணி பாருங்க.
மசாலா கரைக்கும் ரத்த கரைக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதா? அது ரத்த கரை தான்.
ஓவரா சீன் போடுறாளே.
இது ஒரு எவிடன்ஸானு எனக்கு தெரியல, ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் சொல்ற வரைக்கும் இந்த ரத்தக்கரைய துடைக்காதீங்க. அது மேல உங்க யாரோட கையும் படாம பாத்துக்கோங்க.
Okay madam.
Okay mister Siva, நான் கிளம்புறேன். நாளைக்கு கோர்ட்ல மீட் பண்ணலாம்.
Okay madam.
என்னென்ன சொல்றீங்க? ருத்ரம்மா கேஸ் அட்டன் பண்ண போற புது லாயரு உங்க எல்லாரையும் கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்களா?
ஆமாண்டா, அந்த லாயர் சின்ன பொண்ணு தான், ஆனா ரொம்ப புத்திசாலியா இருக்கா.
ஓ அப்படியாண்ணே?
ஆமா, ருத்ராவுக்கு எதிரா கமலா கேஸுக்கு ஆதரவா வக்கீல் வரதாச்சாரி ஆஜராகிறாருன்னு தெரிஞ்ச உடனேயே ஏற்கனவே ருத்ராவுக்கு ஆஜராக இருந்த வக்கீல் அனிதாமா ஏதோ திட்டினாங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அந்த கேஸை விட்டே வெளியே போயிட்டாரு. உண்மையிலேயே அவர் அனிதா திட்டினதுக்காக வெளியில போல, வரதாச்சாரிக்கு பயந்துதான் அந்த கேஸை விட்டு வெளியே போயிருக்காரு. ஆனா புதுசா வந்திருக்கிற லாயர் சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப புத்திசாலியா இருக்கா. அந்த வக்கீல் பழத்திலிருந்து ஜூஸ் எடுத்தானா இந்த பொண்ணு ஜூஸ்ல இருந்து பழத்தை எடுப்பா போல இருக்க. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் தெரியுது. எல்லாத்தையும் ஊடுருவி பார்க்கறா. அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் ஆராய்ச்சி பண்ணி கைரேகையெல்லாம் எடுத்தா பாரு, அப்படியே நானே மிரண்டு போயிட்டேன்.
என்னென்ன சொல்றீங்க? அந்த லாயரு கைரேகை எடுத்துட்டு போயிருக்காங்களா?
ஆமா மாரி. ஆமா, அன்னைக்கு நீ வீட்டுக்கு போனப்போ சுவத்துல எங்கேயாவது கை வச்சியா? என்னடா யோசிக்கிற?
நீங்க சொன்னதை கேட்டதான் பதட்டத்துல அந்த செவுத்துல கை வச்சனா இல்லையான்னு கூட ஏதோ ஞாபகத்துக்கு வரலண்ணே. கை வச்ச மாதிரியும் இருக்கு, வைக்காத மாதிரியும் இருக்குண்ணே. ஒருவேளை அந்த கைரேகை என்னதா கூட இருக்கலாம்ல. இப்போ என்னென்ன பண்றது?
இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ஒருவேளை கைரேகை ஒண்ணுதான் இருந்து நீ போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டனா போலீஸ் அவ்வளவுதான், உன்னை அடி பின்னி எடுத்துருவாங்க. அடி தாங்காம நீ என்ன காட்டி கொடுத்துருவ. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயில கழி திங்க வேண்டியதுதான். ரெண்டு பேர் பொழப்பும் போயிடும். சென்னையை விட்டு வெளியில போயிடு. என்கிட்ட நீ போன்ல கூட பேசாத. உனக்கும் எனக்கும் பழக்கம் இருக்குங்கிறத நீ யாருக்கிட்டையும் காட்டிக்காத. இந்த கைரேகை ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நானே உனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்றேன். அதுக்கப்புறம் நீ வந்தா போதும். அது வரைக்கும் நீங்க இருக்காத, கிளம்பு.
சரிண்ணே.
சரி, நீ கிளம்பு.
வாமா சக்தி, இன்னைக்கு உங்க முதலாளி அம்மாவோட கேஸ யாழினி அட்டன் பண்ண போறா.
ஐயா,
நிச்சயமா இந்த கேஸ்ல அவ ஜெயிச்சு கொடுத்துருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமா. நீ என்னம்மா நினைக்கிற?
எனக்கு மட்டும் எப்படிங்க ஐயா அவங்க மேல நம்பிக்கை இல்லாம போகும்? வரதாச்சாரியை எதிர்த்து இந்த கேஸை நடத்துறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு சொன்னப்பவே அவங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பளிச்சுன்னு தெரிஞ்சிருச்சுங்க ஐயா. அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன் இந்த கேஸ் அவங்க ஜெயிச்சு கொண்டு வந்துருவாங்கன்னு. சிவா சார் கூட அவங்க மேல முழு நம்பிக்கையா இருக்காரு. நேத்து நைட்டு கூட இந்த கேஸ் சம்பந்தமா ருத்ராமா கிட்ட பேசுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க.
அப்படியா சக்தி? ருத்ராவை ஸ்டேஷனுக்கு போய் யாழினி நேர்ல பார்த்து விசாரிச்சாளா?
ஆமாங்க ஐயா, அவங்க போய் பார்த்தப்ப ருத்ராமா மயக்கத்துல இருந்திருக்காங்க.
என்னம்மா சொல்ற? என்ன ஆச்சு அவங்களுக்கு?
ஸ்டேஷன்ல கொசு மருந்து அடிச்சிருக்காங்க. அது ஒத்துக்காம தான் மயங்கியிருக்காங்க ஐயா.
லாக்கப்ல அவங்க இருக்கும்போது அந்த மருந்து அவங்களுக்கு ஒத்துக்குமா இல்லையான்னு அந்த இன்ஸ்பெக்டர் எதுவும் கேட்கலையா?
இதே கேள்வியை தான் யாழினி மேடமும் கேட்டு அந்த இன்ஸ்பெக்டரை லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க ஐயா. அவரால் பதில் சொல்ல முடியாம அப்படியே திக்கி திணறி போயிட்டாராயா.
சரி சக்தி, இப்ப அவங்க உடம்பு எப்படி இருக்குமா?
அப்பவே சரியாயிட்டாங்களா ஐயா. என்னை கொல்ற நோக்கத்தோட இப்படியெல்லாம் பண்ணல, யதார்த்தமா நடந்த விஷயம்தான்னு ருத்ராமா சொன்னதுனாலதான் அந்த இன்ஸ்பெக்டரை சும்மா விட்டுட்டு வந்திருக்காங்க. இல்ல உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பாங்களாம். இப்படி ஒரு தைரியசாலியான லாயரை நான் பார்த்ததே இல்லைன்னு சிவா சார் ரொம்ப பெருமையா சொன்னாருங்கய்யா.
நீ சொன்ன மாதிரி அந்த தெய்வம் தான் யாழினி இங்க வர வச்சு இந்த கேஸ் அட்டன் பண்ண வச்சிருக்கு. அவ என்னதான் எனக்காக ருத்ராவோட கேஸ் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரத்துல அவ வேற ஏதாவது கேஸ்ல பிஸியா இருந்திருந்தா இந்த கேஸ அவளால எடுத்திருக்க முடியுமா? இதெல்லாம் தெய்வ அருளால தாமா நடந்திருக்கு. ருத்ரா வழக்குல யாழினி ஆஜராகிறாங்கிற விஷயம் தெரிஞ்சா அந்த வரதாச்சாரி கூட கொஞ்சம் ஜெர்க்காக தான் செய்வார். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நிச்சயம் நல்லதே நடக்குங்கய்யா. ருத்ராமா அந்த பழியில இருந்து விடுதலையாகி வந்துருவாங்க. ஐயோ, வந்த வேலையை மறந்துட்டு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்கய்யா, நம்ம கோர்ட்டுக்கு போகலாம்.
இல்லம்மா, நான் எதுக்கு அங்க?
ருத்ராமா கேஸ்ல வாதாடுறதுக்கு எந்த லாயரும் முன் வராத போதும் அவங்களுக்காக வாதாட நீங்க யாழினி மேடத்தை ரெடி பண்ணிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கோர்ட்டுக்கு வரலனா எப்படி நல்லா இருக்கும்?
சரி சக்தி, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, அதனால நீ போயிட்டு வாம்மா.
நீங்க இல்லாம நான் மட்டும் எப்படி தனியா?
சக்தி, உன்னை தனியா போக சொல்லலம்மா.
இப்ப நீங்க தானே வரலன்னு சொன்னீங்க.
ஐயோ இல்லம்மா, நீ தனியா போக வேண்டாம். நீ வேணா சதீஷை கூட்டிட்டு போ.
நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்கய்யா. நான் உங்களை கூப்பிட்டா நீங்க என் கூட சதீஷனாவை கூட்டிட்டு போன்னு சொல்றீங்க.
கொஞ்சம் புரிஞ்சுக்க சக்தி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ருத்ராமா கேஸ் விஷயமா கோர்ட்டுக்கு வரதை விடவும் அப்படி என்ன உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு?
அது இன்னைக்கு ஒரு 2-3 பார்ட்டி ஆர்டர் இருக்குமா, அதுக்கு ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பி வைக்கணும்.
அதுதான் பாத்துக்க சதீஷ் அண்ணா இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன?
ஐயோ சக்தி, சொன்னா புரிஞ்சுக்கம்மா.
எனக்கு புரிஞ்சு போச்சு, நல்லாவே புரிஞ்சு போச்சு. உங்களுக்கும் ருத்ராமாவுக்கும் ஏதோ இருக்கு, அதனாலதான் அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நீங்க துடிக்கிறீங்க.
சக்தி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியலம்மா.
நீங்க ருத்ராமாக்கு ஏதோ கடமைப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க.
நீ சொல்றது உண்மைதான் சக்தி, நான் கடன் பட்டிருக்கேன். அது வந்து பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கேன். அது சம்பந்தமா நம்ம ரிசார்ட்டை பார்க்கறதுக்காக பேங்க்ல இருந்து ஆபீசர்ஸ் வராங்க. அவங்க வரும்போது நான் இங்க இருக்கணும்ல, அதனால தாம்மா நான் கோர்ட்டுக்கு வரலன்னு சொன்னேன். நீ கிளம்பு, நம்பிக்கையோடு இரு. ருத்ரம்மா சீக்கிரம் விடுதலையாகி வந்துருவாங்க.
சரிங்கய்யா, நான் போய் அங்க என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்றேன்.
ம் ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம்.
பக்காவா ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்கேன். ஏ சக்தி, இனி உன் ஜம்பம் என்கிட்ட பழிக்கவே பழிக்காது.
என்னடா ரகு, இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
இன்னைக்கு ருத்ராவோட கேஸ் செகண்ட் இயரிங் வருதுல்ல டேட்?
ஆமா வருது. ஹேய், அத பத்தின கவலை உனக்கு எதுக்குடா?
அது டேட். என்ன டேட் ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. அந்த சக்தியை பத்தி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ரகு, அந்த சக்தியை பத்தின கவலை உனக்கு எதுக்குடா?
எனக்கு என்னமோ மனசுக்குள்ள மைல்டா சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு டேட். அந்த சக்தியை நம்ம சாதாரணமாக எடை போட்டப்பெல்லாம் அவன் நமக்கு ரொம்ப டஃப் கொடுத்துருக்கா.
அது இந்த தடவை நடக்காதுன்னு நான் முழுசா நம்புறேன். அதுக்கு காரணம் வரதாச்சாரி. அவர் இந்த கேஸுக்குள்ள வரும்போதே சக்தியை பத்தியும் கேள்விப்பட்டிருப்பாரு, அவளோட சாகசத்தை பத்தியும் கேள்விப்பட்டிருப்பாரு.
ம்
உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி அனிதாவை காப்பாத்தின மாதிரி நாம ஓட்டின எக்ஸ்பைரியான ஸ்டிக்கர் எல்லாம் கண்டுபிடிச்சு ருத்ராவோட கம்பெனியை காப்பாத்தின மாதிரியான மாயாஜாலம்லாம் இந்த தடவை அவளால் நிகழ்த்தவே முடியாது. சரி ரகு, உனக்கு வீட்டில் இருக்கிறது போர் அடிச்சதுன்னா ஒரு தடவை கோர்ட்டுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வா. அப்பதான் நாலு நல்லது கெட்டதையும் நீ தெரிஞ்சுப்ப.
டேட், எனக்கு போர் அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நானும் இன்னைக்கு ஒரு கேம் விளையாட தான் போகிறேன்.